நண்பர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நண்பர்களே, வியூகம் விசேட நேரலை விசேட ஒரு நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நண்பர்களே, இன்றைய தினம் ஜூன், மன்னிக்க வேண்டும், ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2025. இன்றைய நாளிலே இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசு கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்திலே அக்கரைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட நுரைச்சோலை வீட்டு திட்டம் தொடர்பாக கடந்த பல வருடங்களாக, கடந்த பல தசாப்தங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற விவகாரம். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சவுதி அரசின் நிதி பங்களிப்பிலே கட்டப்பட்ட அந்த வீடுகள் இன்னும் குறித்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக கடந்த காலங்களிலே பல அரசியல்வாதிகள் பார்லமெண்டத்திலும் சரி, உயர் தலைவர்களிடமும் சரி, அவ்வப்போது இருந்த அரசாங்கங்கள், அதன் தலைவர்கள், ஜனாதிபதிகள், பிரதமர்கள், உயர்மட்ட குழுக்கள் என்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம் அரசியல்வாதிகளாகட்டும் ஏனையவர்களாகட்டும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நுரைச்சோலை வீட்டு திட்டம் தொடர்பாக இந்த அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலே உருவாக்கப்பட்ட ஸ்தாபிக்கப்பட்ட இந்த அரசாங்கம் ஒரு சரியான ஒரு முன் நகர்வை கொண்டு சென்று குறித்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நுரைச்சோலை வீடுகளை வழங்கும் என்ற ஒரு நம்பிக்கை பிறந்திருந்தது, இன்னும் இருக்கிறது. இந்த அடிப்படையிலே இது தொடர்பாக அண்மையிலும் ஜனாதிபதி அவர்களை சந்தித்து பலர் பேசியிருக்கின்றார்கள். சவுதி தூதுவர் உள்ளிட்ட பலர் பேசியிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு அந்த வீடுகளை பகிர்ந்தளியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு மேலதிகமாக இன்னும் 500 வீடுகள் நாங்கள் தருவதற்கு இருக்கிறோம் என்ற உத்தரவாதம் கூட வழங்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. இப்போது நுரைச்சோலை வீடுகளின் நிலை என்ன என்று பார்க்கின்ற போது பற்றைகள் சூழ்ந்து காடுகள் மண்டி கிடக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் 1000 மில்லியனுக்கு மேற்பட்ட பணம் இப்போது ஒரு செல்லா காசாக மாறி பற்றைகள் பீடித்து போய் கிடக்கின்றன. இது தொடர்பாக இன்றைய நாளிலே ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி இன்றைய நாளிலே பார்லமெண்டத்திலே வன்னி மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர், கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். நுரைச்சோலை வீடுகள் வீட்டு திட்டம் இன்னும் ஏன் மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவில்லை என்பது தொடர்பாக தனது சிறப்புரிமையை கொண்டு பல கேள்விகளை பார்லமெண்டத்திலே முன்வைத்துள்ளார். இந்த கேள்விகளுக்கு கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் விடைகளை, பதில்களை வழங்கியிருக்கின்ற விடயங்களையும் நாங்கள் இன்னும் சொற்ப வேளையிலே பார்க்க போகின்றோம். வன்னி மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் கௌரவ காதர் மஸ்தான் அவர்கள் சில கேள்விகளை பார்லமெண்ட் நிலையியல் கட்டளை சட்டம் 27இன் கீழ் 2 என்கின்ற நிலையியல் கட்டளை சட்டத்தின் கீழ் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் கேட்ட கேள்விகள் இவைகள் தான் என எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அதாவது அவர் கேட்ட கேள்விகள், முதலாவது, இலங்கையில் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட வீட்டு திட்டங்களிலே 1500 மில்லியன் ரூபாய் சவுதி அரேபிய நிதி உதவியுடன் அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட 500 வீடுகள் மாத்திரம் இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என உயர் நீதிமன்றத்தின் தொடரப்பட்ட வழக்கொன்றின் அடிப்படையில் கடந்த 20 வருடங்களாக பகிர்ந்தளிக்கப்படாமல் பெரும் காடாக மாறியிருப்பதை அறிவீர்களா என்று கேட்டார். முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி அவர் கேட்டது, காதர் மஸ்தான் எம்பி கேட்டது, அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட மாவட்ட இன விகிதாசார அடிப்படையில் இவ்வீடுகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற அத்தீர்மானம் பற்றி கௌரவ சட்டமா அதிபர் மூலமாக கௌரவ உயர் நீதிமன்றத்துக்கு அறிய தரப்பட்டுள்ளமைக்கு அமைய கௌரவ உயர் நீதிமன்றத்தினால் ஏதேனும் தீர்மானங்கள் அல்லது அறிவுறுத்தல்கள் தரப்பட்டுள்ளனவா என்று இரண்டாவது கேள்வியை பிரதமரை நோக்கி கேட்டார். மூன்றாவது கேள்வி, பெரும் காடாகி பாழடைந்த நிலையில் காணப்படுகின்ற இவ்வீட்டு திட்டத்தை முழுமையாக மீளமைப்பதற்கும் அவற்றுக்கு மேலதிகமாக மேலும் 500 புதிய வீடுகளை வழங்குவதற்குமான உறுதிமொழிகளை அந்நிறுவனத்தினால், அதாவது சவுதி நிறுவனத்தினால் வழங்கப்பட்டுள்ளமை பற்றி அறிவீர்களா என்றும் கேட்டார். நான்காவது கேள்வி, அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட 308 குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளமையும் இக்குடும்பங்களுக்கு அவ்வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதை அறிவீர்களா என்று நான்காவது கேள்வியையும் கேட்டார். ஐந்தாவது கேள்வி யாதெனில், இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் இது விடயம் தொடர்பாக ஆராய்ந்து ஒருங்கிணைப்பு மீள புனரமைப்பு பகிர்ந்தளிப்பதற்காக பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற குழு ஒன்றை நியமிப்பது பொருத்தமானது என இச்சபைக்கு மொழிவாரா பிரதமர் அவர்கள் என்ற அடிப்படையிலே 5 கேள்விகளை அவர் கேட்டார். இந்த கேள்விகளுக்கு கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்ன சொன்னார் என்கின்ற அந்த காணொளி இன்னும் சொற்ப வேளையிலே ஒளிபரப்பாக போகிறது. அதற்கு முதல் கௌரவ பிரதமர் சொன்ன ஒரு விடயம் சற்று ஒரு புதிய விடயம் அல்ல, பலர் பேசிய ஒரு விடயத்தை தான் அவரும் சொல்கிறார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய அதற்கு பதில் கூறுகின்ற போது சாராம்சமாக சொன்ன ஒரு விடயம் தான் இப்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அதாவது நீதிமன்ற தீர்ப்பின்படிதான் இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் நகர முடியும், முன் செல்ல முடியும் என்று சொல்லியிருக்கின்றார். நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்கிறது என்று நாங்கள் பேசுவதற்கிடையிலே, நீதிமன்ற தீர்ப்பு என்பது மாவட்ட இன விகிதாசாரத்தின் அடிப்படையிலே அந்த வீடுகளை பகிர்ந்தளிக்க வேண்டுமா, அல்லது அந்த பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களின் இன விகிதாசார பிரிவின் அடிப்படையிலே நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டத்திலே நிறுவப்பட்டுள்ள வீடுகளை பகிர்ந்தளிக்க வேண்டுமா? சரி, இப்போது காணொலியை பார்ப்போம். இன்று பார்லிமெண்டத்திலே காதர் மஸ்தான் எம்பி, வன்னி மாவட்ட பார்லிமெண்ட் உறுப்பினர் காதர் மஸ்தான் எம்பி கேட்ட கேள்விகளுக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் வழங்கிய பதில்களை பார்ப்போம்.
ඒ කාදර් මස්තාන් මහතා. ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ
கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ பிரதமர் அவர்களிடம் கேட்பதற்காக, முதலாவது, இலங்கையில் சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவதற்காக நிர்மாணிக்கப்பட்ட வீட்டு திட்டங்களில் 1500 மில்லியன் ரூபாய் சவுதி அரேபியா நிதி உதவியுடன் அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட 500 வீடுகள் மாத்திரம் இன வீதாசாரத்தின் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும் என உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் கடந்த 20 வருடங்களாக பயனளிக்கப்படாமல் பெரும் காடாக மாறியிருப்பதை அறிவீர்களா? ரெண்டாவது, அம்பாறை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட மாவட்ட இன வீதாசார அடிப்படையில் இவ்வீடுகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற அத்தீர்மானம் பற்றி சட்டமா அதிபர் மூலமாக உயர் நீதிமன்றத்திற்கு அறிய தரப்பட்டுள்ளமைக்கு அமைய உயர்மன்றத்தினால் ஏதேனும் தீர்மானங்கள் அல்லது அறிவுறுத்தல்கள் தரப்பட்டுள்ளனவா? மூன்றாவது, பெரும் காடாகி பாழடைந்த நிலையில் காணப்படுகின்ற இவ்வீட்டு திட்டத்தை முழுமையாக மீள் அமைப்பதற்கு அவற்றுக்கு மேலதிகமாக மேலும் 500 புதிய வீடுகளை வழங்குவதற்குமான உறுதிமொழிகள் அந்நிறுவனத்தினால் வழங்கப்பட்டுள்ளமை பற்றி அறிவீர்களா? நான்காவது, அக்கரைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவில் சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட 308 குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளமையும் இக்குடும்பங்களுக்கு அவ்வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என சிபாரிசு செய்யப்பட்டுள்ளதையும் அறிவீர்களா? ஐந்தாவதாக, இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து ஒருங்கிணைப்பு மீள்புனரமைப்பு பகிர்ந்தளிப்பதற்கான பொருத்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற குழு ஒன்றை நியமித்து பொருத்தமானது என இச்சபைக்கு முன்மொழிவீர்களா?
ගරු කතානායකතුමනි, පළවෙනි ප්‍රශ්නයට පිළිතුර 2004 12 26 දින මෙරට බලපෑ සුනාමි ව්‍යසනයෙන් නිවාස අහිමි වූ අම්පාර දිස්ත්‍රික්කයේ ජනතාව වෙත බෙදා දීම සඳහා සෞදි අරාබි රාජධානියේ සල්මන් රජුගේ මානුෂීය ආධාර සහ සහන මධ්‍යස්ථානයේ මූල්‍යමය අනුග්‍රහයෙන් අක්කරපත්තු ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ නිවාස 500කින් යුත් නොරොච්චෝල සුනාමි ව්‍යාපෘතිය 2005 වර්ෂයේදී ඉදිකිරීම ආරම්භ කර 2011 වර්ෂයේදී වැඩ අවසන් කර ශ්‍රී ලංකා රජය වෙත භාර දී ඇත. එහෙත් පූජ්‍ය එල්ලාවල මේධානන්ද හිමියන් ඇතුළු පිරිසක් විසින් අම්පාර දීඝවාපිය රජමහා විහාරස්ථානය ආසන්නව මුස්ලිම් ජනතාව පදිංචි කරවීම සිංහල බෞද්ධ ජනතාවගේ මූලික අයිතිවාසිකම් කඩවන බව ප්‍රකාශ කරමින් 2008 3 31 දින එවකට අම්පාර දිසාපතිවරයා ඇතුළු 12 දෙනෙකුට විරුද්ධව ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණය හමුවේ මූලික අයිතිවාසිකම් පෙත්සමක් ගොනු කර ඇත. ඒ අනුව ප්‍රතිලාභීන් අතර නිවාස බෙදා දීම අත්හිටුවීමට සිදුවිය. එම මූලික අයිතිවාසිකම් පෙත්සම සලකා බැලූ ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් 2009 6 1 දින තීරණය කර ඇත්තේ රජයේ ඉඩම් මහජනතාව වෙනුවෙන් විධායකය විසින් දරනු ලබන බවත් එය අන්සතු කළ හැක්කේ නීතියෙන් අවසර දී ඇති පරිදි පමණක් බවත්ය. තවද ප්‍රතිලාභීන් ලෙස වෙන්කර ඇති කිසිවකු නීත්‍යානුකූල ක්‍රියාවලියකින් තෝරාගෙන නොමැති බව ශ්‍රේෂ්ඨාධිකරණය නිරීක්ෂණය කර තිබුණි. එමෙන්ම මෙම නිවාස බෙදා දීම රජයේ ඉඩම්වල භාරකාරීත්වය දරන විධායකය විසින් නියම කර ඇති ඉඩම් බැහැර කිරීමේ ක්‍රියාපටිපාටිය අනුගමනය කරමින් ජාතික ජන අනුපාතයකට අනුව සිදු කළ යුතු බවත් එහි සඳහන් කර තිබේ. මෙම ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව හේතුවෙන් මෙතෙක් එම නිවාස 500 බෙදා දීමට නොහැකි වී ඇත.
දෙවැනි ප්‍රශ්නයට පිළිතුර 2016 1 11 දින අම්පාර දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ පවත්වන ලද දිස්ත්‍රික් සම්බන්ධීකරණ කමිටුවේදී තීරණය ලබා දී ඇත්තේ මෙම නිවාස අම්පාර දිස්ත්‍රික්කයේ ජීවත්වන ප්‍රජාවන්ගේ වාර්ගික අනුපාතයට අනුව බෙදා දීම සුදුසු බවය. ඒ අනුව 2012 වර්ෂයේ පවත්වන ලද ජන හා නිවාස සංගණනය මගින් ප්‍රකාශයට පත් කරන ලද තොරතුරු වලට අනුව පහත සඳහන් ආකාරයට මෙම දිස්ත්‍රික්කයේ ජන අනුපාතයට අනුව මෙම නිවාස 500 බෙදා දීමට ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණයේ අනුමැතිය ලැබේ නම් එය සිදු කිරීමට හැකියාව පවතී. ඒ අනුව සිංහල ජනවර්ග දිස්ත්‍රික් ජන අනුපාතය 38.9යි, නිවාස 500 නිවාස 195ක්ද, මුස්ලිම් දිස්ත්‍රික් ජන අනුපාතය 43.4යි, නිවාස 270ක්ද, දෙමළ ජන අනුපාතය 17.4ක්, නිවාස 87ක්ද, වෙනත් 0.3යි එක නිවාසයක්ද දෙන්න පුළුවන් කියන එක තමයි ඒකේ තීරණය වෙලා තියෙන්නේ ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව අනුව. මේ පිළිබඳ මීට පෙර නීතිපතිතුමා වෙතින් උපදෙස් විමසන ලදුව ඒ සෑම අවස්ථාවකදීම ලබා දී ඇති උපදේශය වූයේ ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුව අනුව කටයුතු කරන ලෙසය. නමුත් මෙම නොරොච්චෝල නිවාස ව්‍යාපෘතිය සම්බන්ධව නීතිපතිතුමාගේ අංක E ඇල ඉරක් 457 ඇල ඉරක් 223 හා 2023 12 7 වන දින කැඳවීම් ලිපියට අනුව 2023 12 13 දින පෙරවරු 9 මාර්ට් නීතිපතිතුමාගේ ප්‍රධානත්වයෙන් නීතිපති දෙපාර්තමේන්තුවේදී පවත්වන ලද සාකච්ඡාවේදී නීතිපතිතුමා මේ පිළිබඳව දීර්ඝව සලකා බලා ඉහත 2012 ජන හා නිවාස සංගණනය මගින් ප්‍රකාශයට පත් කරන ලද තොරතුරු වලට අදාළව මෙම දිස්ත්‍රික්කයේ ජන අනුපාතයට අනුව නිවාස බෙදා දීමේ හැකියාව සම්බන්ධව යළි සලකා බැලීමට තීරණය කරන ලදී. එබැවින් 2009 6 1 දින ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණය විසින් ලබා දුන් නඩු තීන්දුවට පටහැනි නොවන පරිදි ඉහත සඳහන් 2012 වර්ෂයේදී පවත්වන ලද ජන හා නිවාස සංගණනය මගින් ප්‍රකාශයට පත් කරන ලද තොරතුරු වලට අදාළව ඉහත සඳහන් ආකාරයට මෙම දිස්ත්‍රික්කයේ ජන අනුපාතයට අනුව මෙම නිවාස 500 බෙදා දීමට සුදුසු බව නිර්දේශ කර ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණයට යළි සලකා බැලීම සඳහා ගරු නීතිපතිතුමා වෙත යොමු කර ඇති අතර මේ සම්බන්ධයෙන් 2025 ජූනි 23 වන දින ගරු විදේශ කටයුතු සහ විදේශ රැකියා නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, නීතිපති දෙපාර්තමේන්තුව, ඉඩම් කොමසාරිස් ජෙනරාල් දෙපාර්තමේන්තුව සහ අම්පාර දිස්ත්‍රික් ලේකම් ඇතුළු අදාළ පාර්ශ්වකරුවන් සමග රැස්වීමක් පැවැත්විය.
ඒ අනුව ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවට අපහාසයක් සිදු නොකරන ආකාරයෙන් ඉදිරි කටයුතු සැලසුම් කළ යුතු බවත් මෙම නිවාසවල වර්තමාන තත්ත්වය පිළිබඳ වාර්තාවක් ලබා දීමට කටයුතු කරන මෙන් අදාළ නිලධාරීන් දැනුවත් කරන ලදී. මෙම ගැටලුව නිරාකරණය කරගන්නා තෙක් දිගින් දිගටම සාකච්ඡාවන් සිදු කෙරෙනු ඇත. ඒ අනුව ගරු ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවෙන් වසර 20ක කාලයක් ගත වී ඇතත් මෙතෙක් එම නිවාස බෙදා දීමට නොහැකි වී ඇති අතර දැනට එම නිවාස භාවිතාවට නුසුදුසු තත්ත්වයකින් පවතී. තුන්වැනි ප්‍රශ්නයට පිළිතුර මෙම නිවාස අලුත් වැඩියා කිරීම සම්බන්ධව අම්පාර දිස්ත්‍රික් ලේකම්වරයා දැනුවත් කර නොමැති බව දන්වා ඇත. හතරවෙනි ප්‍රශ්නය පිළිතුර අක්කරේපත්තු ප්‍රාදේශීය ලේකම් අංක AP ඇල ඉරක් PLN ඇල ඉරක් NRHSC ඇල ඉරක් 218 හා 2024 4 29 දින ඇතිව අම්පාර දිස්ත්‍රික් ලේකම් මගින් ජනාධිපති ලේකම් අමතන ලද ලිපිය මගින් සුනාමියෙන් හානියට පත් ප්‍රතිලාභීන්ගේ සංගමය හා සිවිල් සමාජ සංවිධාන වලින් ඉදිරිපත් කරන ලද ඉල්ලීම් වලට අනුව අක්කරපත්තුව ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ සුනාමියෙන් විපතට පත් වූ පවුල් 308 දෙනා අතර එම නිවාස බෙදා දීමට කටයුතු කරන ලෙසට ඉල්ලීමක් කර ඇති නමුත් දිස්ත්‍රික් ලේකම්වරයාට නිවාස ලබා දීමට සුදුසු පුද්ගලයින් හඳුනා ගැනීමට දැනුම් දෙන ලදී. කෙසේ වෙතත් එය ක්‍රියාත්මක කිරීමට අපහසුතාවයක් ඇති බව හඳුනාගෙන ඇත. ඒ පිළිබඳව නිශ්චිත තහවුරු කර නොමැත. පස්වෙනි ප්‍රශ්නයට පිළිතුර අධිකරණයට අපහාස කිරීමකින් තොරව නිවාස බෙදා හැරීමට ක්‍රම සහ විධි සොයා ගැනීම සඳහා පාර්ලිමේන්තු කමිටුවක් පත් කිරීමට කරන්න පුළුවන්. අමාත්‍යාංශය විසින් මෙම නිවාස බෙදා දීම සම්බන්ධ වත්මන් තත්ත්වය පිළිබඳ සෞදි අරාබියේ තානාපති කාර්යාල විවිධ අවස්ථාවලදී දැනුවත් කර ඇත.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, பிரதமர் நாங்கள் கேட்பது உண்மையில் கடந்த பல, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு பல வருடங்களாக காணிகள், அதே மாதிரி வீடுகள் எல்லாமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த இடத்துல இப்போ இது எந்த அடிப்படையில் வழக்கு போடப்பட்டிருக்கின்றால் அரசியலமைப்பின் உத்தரவாத சட்டத்திற்கு ஏற்ப சமத்துவ சட்டத்தின் பிரகாரம் எல்லா அரச வளங்களும் சமமாக பயனளிக்கப்பட வேண்டும் எனும் சட்டத்தின் மூலம் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் பார்க்கல அப்படி எங்கேயுமே நடக்கலை. அப்போ இந்த விடயத்தை ஒரு இனவாத அடிப்படையில் ஒரு கட்சியால், குறிப்பாக நாங்கள் இங்கே சமய தலைவர்களை கூறுறதை விட ஒரு கட்சியால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த 308, அதாவது இந்த உண்மையிலேயே வந்து இலங்கை அரசாங்கத்துக்கும் நமது அரசாங்கத்துக்கும் அதே மாதிரி சவுதி அரேபியா அரசாங்கத்துக்கும் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்குது. அப்போ சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்க சொன்னதை போய் இந்த சட்டத்தில் போட்ட இடத்துல எங்களை சட்டமா அதிபர் திணைக்களங்கள் அதுக்குரிய என்ன விளக்கங்கள் கூறினார்களோ, என்ன அமைப்பு நடந்துச்சோ, ஆனால் இவ்வாறான ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதால நாங்கள் கேட்கறது வந்து பாதிக்கப்பட்ட 308 சுனாமியால் பாதிக்கப்பட்ட 308 குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை நாங்கள் மாவட்ட வீதாசார அடிப்படையில் பிரிக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் என்ற சுனாமியாக்கா வழங்கப்பட்டது என்ற அடிப்படையில் குறிப்பாக இது ஒரு இனவாத அடிப்படையில் தான் இது எடுக்கப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் உண்மையிலே நீங்கள் பொதுவாக சொல்றென்றால் இந்த அரசாங்கம் இனவாதத்தை அடிப்படையாக கொண்டு கடந்த காலங்களில் செயல்பட்டவர்களுக்கு மாற்றமாக சிஸ்டம் சேஞ்ச் என்ற அடிப்படையில் வந்துக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் இனவாத முறையில் பாதிக்கப்பட்ட இந்த மக்களுக்கு உரிய ஒரு தீர்வை எடுத்து கொடுப்பீங்க நம்புகிறோம். அந்த அடிப்படையில் சட்டமா அதிபருடைய அந்த முயற்சிகள், உங்களுடைய இந்த முயற்சிகளுக்கு அடிப்படையில் எவ்வாறோ பாதிக்கப்பட்ட 308 குடும்பங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு பொருத்தமான நடவடிக்கை நீங்கள் சொன்ன மாதிரி பாராளுமன்ற குழுக்களோ மீண்டும் சட்டமா அதிபர் கூடாக எடுக்கப்பட்டிருக்கிற இந்த நடவடிக்கைகளை சாதகமாக்கி இந்த பாதிக்கப்பட்ட 308 குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு மீதி மாவட்ட வீதாசாரத்தில் செய்வதுதான் பொருத்தம் நினைக்கிறேன். அது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
Honorable member, can you shorten your question?
Okay, question.
ගරු කතානායකතුමනි, මෙතන ශ්‍රේෂ්ඨාධිකරණ නඩු තීන්දුවක් තියෙනවා. ඒ නඩු තීන්දුව අනුව කියලා තියෙන ජාතික ජන අනුපාතය අනුව මේ නිවාස බෙදන්න කියලා. ඉතින් ඒ අනුව ක්‍රියාත්මක වීමේදී තමයි මේ යෝජනාවක් ඇවිල්ලා තියෙන්නේ දිස්ත්‍රික් ජන වර්ග අනුපාතය අනුව බෙදා දීමට යෝජනාවක් ඇවිල්ලා තියෙනවා. මෙතන ඉතින් ඒ නිසාම තමයි ගරු කතානායකතුමනි ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවක් මේක පිළිබඳ දීලා තියෙන නිසා ඒකට අපහාස වෙන විදිහේ තීරණයක් අපිට ගන්න බැහැ කියන එක තමයි අපිට නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් තියෙන්නේ. ඒ නිසා මේ නිවාස 500 පිළිබඳ තත්ත්වය ඒකයි. ඒ නිසාම තමයි අපි යෝජනා කරන්නේ අපි පාර්ලිමේන්තුව කමිටුවක් තුලත් මේක සාකච්ඡා කරමු. අපේ ගරු නියෝජ්‍ය අමාත්‍යතුමා මේක දිගින් දිගටම මේ සාකච්ඡාවේ ඉන්නවා. සුදුසු විසඳුමක් ගන්න අපි යෝජනා කරමු. මේ නිවාස 500 කොහොමද සහ මේ 308 දෙනාගේ ප්‍රශ්න තියෙනවා නම් ඒකටත් වෙනම අපිට මැදිහත් වෙලා සාධාරණයක් ඉෂ්ට කරන්න මං හිතන්නේ අපිට කිසිම ඒක පිළිබඳ කිසිම සැකයකින් තොරව කිසිම ප්‍රශ්නයක් නෑ එහෙම මැදිහත් වෙන්න. මේ නිශ්චිත නිවාස 500 අර ශ්‍රේෂ්ඨාධිකරණ තීන්දුවට අනුකූලව තමයි ගරු කතානායකතුමනි අපිට මැදිහත් වෙන්න පුළුවන් වෙන්නේ.
இனவாதத்தை எதிர்த்து சமத்துவம் கொள்கையுடன் ஆட்சி பீடம் ஏறிய இந்த அரசு குறித்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட இந்த 308 குடும்பங்களுக்கும் ஒரு சரியான அவர்களுக்கு கிடைப்பதற்குரிய முறைகளை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சொல்கிற மாதிரி உயர்நீதிமன்றத்தை நாங்கள் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறோம், நீதித்துறையிட சுயாதீனத்தை ஏற்றுக்கொள்கிறோம். இருந்தாலும் கடந்த காலங்களோட ஒப்பிடையில் எனக்கு தெரிய இந்த சரித்திரத்திலேயே சுதந்திரம் பெற்றதுக்கு பிறகு இவ்வாறான ஒரு தீர்ப்பை போய் பெறுவதற்குரிய சட்ட நுணுக்கங்களை சபையில் நீதிமன்றத்துக்கு லோயர்ஸ் தெரிவித்து, ஆனால் ஒரு உங்களுக்கு இது தெரியுது, ஒரு இனவாத குழுவால் திட்டமிட்டு செயல்பட்டுங்கிற அடிப்படையில் இவர்களுக்கு நல்ல இவர்களுக்குரிய அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்குரிய நிவாரணத்தை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ඔව් ගරු කතානායකතුමනි, ඒ නිසා තමයි අපි මේ පාර්ලිමේන්තුවේ කමිටුවක් යෝජනා කරලා තියෙන්නේ මේ පිළිබඳ ගරු මන්ත්‍රීවරුන්ගේ අදහස් අරගෙන විසඳුමක් ලබා ගන්න. ඒ වගේම අපි දිගින් දිගටම මේ ප්‍රශ්නය හොඳින් විසඳන්න අපි උත්සාහ ගන්නවා. අපි ගරු මන්ත්‍රීතුමාගේ යෝජන මෙතන මතු කරපු අදහසුත් එක්ක කමිටුව ඉතාමත්ම ඉක්මනින් ස්ථාපිත කරලා ඒ වැඩ කටයුතු ඉස්සරහට ගෙනියමු.
පාර්ලිමේන්තුවේ ස්ථාවර නියෝග 27(2) යටතේ ප්‍රශ්න ගරු රවි කරුණානායක මන්ත්‍රීතුමා.
நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக ஒரு மாவட்டம் தாண்டி, ஒரு மாகாணம் தாண்டி சமுதாயம் என்ற அடிப்படையிலும் பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையிலும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் இன்றைய தினம் நுரைச்சோலை வீடுகள் தொடர்பாக பேசியிருக்கின்றார். உண்மையிலேயே தொடர்ச்சியாக பல வருடங்களாக 2004 சுனாமியிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அக்கரைப்பற்று பிரதேச செயலக பிரிவிலே சுனாமியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கட்டப்பட்ட வீடுகள் சவுதி அரசாங்கம் சவுதி மக்களின் நிதி ஆதாரத்திலே நிதி பங்களிப்பிலே பெருந்தொகையான நிதி, நான் நினைக்கின்றேன் 593 மில்லியன் என்று சொல்கின்றார்கள், அதற்கு மேற்பட்ட நிதி என்று சொல்கிறார்கள். மிக மிக ஆடம்பரமாக எந்த ஒரு வீட்டு திட்டத்திலும் இல்லாத அடிப்படையிலே மைதானங்கள், அதுபோல அங்காடிகள், சந்தைகள், பாடசாலைகள் என்று மிக மிக தரமாக, நவீன தரமாக கட்டப்பட்ட வீடுகள் இப்போது பற்றைகள் சூழ்ந்து பாம்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்கும் ஆன ஒரு அடைக்கலமான ஒரு இடமாக மாறி போய் கிடக்கிறது. இந்த வீடுகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக பல குரல்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. முஸ்லிம் அரசியல்வாதிகளும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். மானுடத்தை விரும்புகின்றவர்களும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். யாராகினும் மக்களுக்கு அது சென்றடையட்டும் என்கின்ற தொனியிலே இப்போதும் குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. மாகாணம் தாண்டி, மாவட்டம் தாண்டி வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ காதர் மஸ்தான் எம்பி இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி 2025 இன்றைய நாளிலே இந்த நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டம் தொடர்பாக பேசியிருக்கிறார். உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விடயமாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம். குறிப்பாக இந்த அரசாங்கம் கடந்த அரசாங்கங்களைப் போல் அல்லாமல் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை நோக்கி நகரும் என்ற ஒரு நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. எனவே குரலற்ற மக்களின் குரல் வியூகம் டிவியும் இந்த விடயத்தை ஒரு பிரதானமான ஒரு விடயமாக எடுத்து ஒரு செய்தியாக்கமாக செய்வதற்கு காரணம், இந்த அரசாங்கம் இதனை கண்ணூற்று இது போன்ற விடயங்களை, மக்களின் குறைகளை, மக்களின் குரல்களை உடனே செவிமடுத்து அதற்கான தீர்வுகளை பெற்று தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் கடந்த பல வருடங்களாக இந்த நுரைச்சோலை வீடுகள் தொடர்பாக பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஒரு திருப்திகரமின்மையான ஒரு சாராம்சமான ஒரு பதிலை கௌரவ பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் கூறிய போது அது பிரதான செய்திகளாக இன்றைய ஊடகங்களிலே பலவற்றிலே வந்தன. குறிப்பாக குறித்த விவகாரம் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பின்படிதான் நாங்கள் முன்கொண்டு செல்ல முடியும் என்கின்ற ஒரு விடயம். நீதிமன்ற தீர்ப்பை வாசித்து பார்க்கின்ற போது நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் இதனை நாங்கள் எப்படி அணுக முடியும் என்ற கேள்விகளோடு அதிலே இருக்கின்ற விடயங்கள் பற்றி நாங்கள் மேற்கொண்டு கலந்தாய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். எது எப்படி ஆயினும் நுரைச்சோலை வீடுகள் மக்களுக்காக வழங்கப்பட வேண்டும். குறிப்பாக சவுதி அரேபியா மக்கள், சவுதி அரேபியா அரசின் பெரும் கொடை, அதன் அடிப்படையிலே இது வழங்கப்பட்டது. சுமார் 40 ஏக்கர் பரப்பளவிலே இந்த வீட்டு திட்டம், இந்த நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சவுதி அரேபியாவின் நன்கொடை நிதியத்திலிருந்து 552 மில்லியன் இலங்கை ரூபாய் இந்த வீட்டு திட்டத்துக்காக வழங்கப்பட்டுள்ளது என்பதும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம். 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரழிவுக்கு பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த வீட்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. அதுபோல இது அக்கரைப்பற்று பிரதேச செயலக பிரிவில் இருக்கின்ற நுரைச்சோலை என்ற இடத்தில் தான் கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக மொத்தமாக 500 வீடுகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வீடுகள் இன்னும் பாதிக்கப்பட்ட பயனாளிகளுக்கு, குறித்த பயனாளிகளுக்கு வழங்கப்படவில்லை என்பது ஒரு பெரும் சோகமாக, பெரும் துயரமாக இருக்கிறது. உண்மையிலே பெருந்தொகையான 552 மில்லியன் இப்போது ஒரு நிராதாரமான நிலையிலே பற்றைகள் சூழ்ந்து, காடுகள் சூழ்ந்து பெரும் தொகை பணம் பாம்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் விஷ ஜந்துகளுக்குமான ஒரு இருப்பிடமாக மாற்றப்பட்டிருப்பது என்பது இந்த நூற்றாண்டிலே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு சோகம். அது குறிப்பாக யாராகினும் அந்த வீட்டு திட்டத்தை அந்த வீட்டு திட்டத்தின் ஊடாக பயனடைந்து செல்லட்டும் என்பதுதான் குரலற்ற மக்களின் குரல் வியூகம் டிவியின் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக வன்னி மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் பேசியது மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் இன்னும் எம்மவர்கள் பேச வேண்டும் பார்லமெண்டத்திலே. இது தொடர்பாக ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்த வேண்டும். குறிப்பாக ஏனைய கட்சிகள் தலைவர்கள், அதுபோல மாற்று சமூகத்தில் இருக்கின்றவர்கள் கூட இந்த விடயம் தொடர்பாக பேச வேண்டும். எனவே குரலற்ற மக்களின் குரல் என்றும் இந்த நுரைச்சோலை வீடுகள் தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கின்றோம். கடந்த 10 வருடங்களிலே அங்கே நேரடியாக சென்று பல நிகழ்ச்சிகளை, அதுபோல அது தொடர்பான நேரடி அறிக்கைகளை, செய்திகளை, அது தொடர்பான பல நேர்காணல்களை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். கிழக்கை மையமாக வைத்து, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை மையமாக வைத்து இயங்குகின்ற ஒரு சமூக ஊடகம் என்ற அடிப்படையிலே நுரைச்சோலை வீடுகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதிலே என்றுமே நாங்கள் மானுடத்தின் குரலாக பேசிக்கொண்டே இருப்போம் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பார்லமெண்டத்திலே இது தொடர்பாக பேசிய மரியாதைக்குரிய கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர், வன்னி மாவட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்களுக்கும் அதுபோல தனது பதிலை கூறியிருக்கின்ற இந்த பதில் ஒரு சாதகமான பதிலாக மாறி அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். நுரைச்சோலை வீட்டு திட்டம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இதற்கான அந்த முனைப்பிலே இன்று உரையாற்றிய கௌரவ பார்லமெண்ட் உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.